பாரம்பரிய உணவு களி என்று சொல்வார்கள். களி முத்தை என்று சொல்லுவோம். அது செய்ய இப்போ லூர்தம்மா அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். ஏற்கனவே அரிசியை வேக வைத்திருக்கிறார்கள். அரிசி போட்டு தண்ணி ஊற்றி இது மாதிரி நல்லா பொங்கு வரணும். பொங்கலோ பொங்கல்ன்ற மாதிரி பொங்கணும். அப்படி பொங்கும்போது நல்லா வெந்துருச்சுன்ட்டு அர்த்தம். அப்புறம் அது நல்லா சாஃப்டான பிற்பாடு அரிசி தண்ணி கொஞ்சம் அதில் இருக்கணும். தண்ணி மொத்தம் எடுத்துடக்கூடாது, அதில் தண்ணி இருக்கணும். இதுதான் ராகி மாவு. இப்போ இந்த ராகி மாவை எடுத்து இதில் போட்டு அவங்க கிண்டுவாங்க, இப்படி கிண்டுவாங்க. ஸோ அதுதான் களியாக வரும். அப்புறம் களி மொத்த செய்வாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அந்த ராகி மாவை எடுத்து லூர்தம்மா இப்போ ஏற்கனவே பொங்கி போன அந்த அரிசியில் போடுவாங்க. அது ஒரு 1/4 கிலோ, இது ஒரு 1/4 கிலோ, ஏறக்குறைய அரை கிலோ, அரை கிலோ இருக்காது, ஒரு 300 கிராம், ஒரு 300 கிராம் மாவு 1 கிலோ அரிசியில் போட்டிருக்காங்க.
అరకిలో కష్టం.
1 கிலோ அரிசி, 1 கிலோ அரிசியில் 300 கிராம் போட்டிருக்காங்க ராகி. நீங்கள் கர்நாடகா பக்கம்லாம் 500 கிராம் கூட போடுவாங்க கருப்பாக. நாங்கள் கொஞ்சம் லைட்டாக தான் போடுவோம். ஸோ இப்போ அது அப்படியே வேகுது. ராகி மாவு இங்கிருந்து எடுத்து அதில் போட்டாங்க.
కొంచెం ఉడకలు.
இப்போ அது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகும். இதுதான் அந்த களியை கிளற கட்டை. அப்பா யாராவது தப்பு பண்ணீங்க அடிச்சிடுவேன். லூர்தம்மா பார்த்து எவ்வளோ பெரிய கம்பு வச்சுன்னுக்குறாங்க. ஸோ இதுதான் களி கட்டைன்னு சொல்லுவாங்க. சங்கட்டி முத்தா கட்டி தெலுங்குல. ஸோ இப்போ இதை எடுத்து அவங்க அது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றுறாங்க. அப்போ அது அவங்க ஆட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிடும். அந்த தண்ணி வந்து அந்த அரிசி வேகும் போதே அந்த தண்ணி எடுத்து வச்சுக்கணும் நம்ம சூடாக. அதில் வைட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த களியில் நம்ம கிடைக்கும்.
சாப்பாடு வேவுற தண்ணி தான்.
ஆமாம், பார்த்தியா? இதோ அதெல்லாம் வைட்டமின் தண்ணி அது.
దిట్టంగా పోసుకోవాలి.
అవును.
ఇప్పుడు బాగుండొచ్చు.
అవును, ఇది కరెక్ట్ కనపడేను నువ్వుదా. இப்போ அவங்க அந்த பச்சை தண்ணி அந்த பக்கம் எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க பாருங்க. அது சூடாக இருக்கும். அதனால அப்படி அந்த பச்சை தண்ணி தொட்டுக்கணும். அந்த களி செய்யறதுக்கு அந்த பச்சை தண்ணியில் தொட்டுக்கிட்டு அப்படியே அதை துடைப்பாங்க. அதை தொடச்சி அதுக்கப்புறம் அதை ரவுண்ட் ரவுண்டாக பண்ணுவாங்க.
இப்போ கடையிற வேலை முடிஞ்சது. இப்போ முத்தை பிடிக்க வேண்டியது. பாம் மாதிரி இருக்கும். ஸோ பாம் செய்ய போகிறாங்க நூத்தம்மா. இப்போ நல்ல வேளை வெளியிலேருந்து யாரும் போலீஸ் கிலீஸ் வராமல் இருக்கணும், இல்லைன்னா எங்களை கைது பண்ணிடுவாங்க. முட்டிக்கு முட்டி தட்டிடுவாங்க எங்களை பிடிச்சி. பாம் செய்றீங்களா, எங்க பாகிஸ்தான் மேல போடுறதுக்கா? ஐயோ. தீவிரவாதிங்க இப்ப பாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா களி எப்படி செய்யறாங்க அவங்க? அதை எடுத்து தட்டில் போடணும். அது உங்களுக்கு பெரிய முத்தை வேணுமா சின்ன முத்தை வேணுமா, பல தட்டுங்க இருக்கு. சின்னதாகவும் செய்யலாம், பெருசாகவும் செய்யலாம். அதெல்லாம் நான் சாப்பிடக்கூடிய சைஸு. நம்மளாம் விவசாய குடும்பம். ஸோ அதனால களி சாப்பிட்டாதான் சக்தி. பாத்தியா முத்தை செஞ்சுட்டாங்க. பா முத்தம்மா பாரு எவ்வளோ அழகா ஒரு முத்தையை செஞ்சுட்டாங்களே. ரெடி. இப்போ ஹாட் பேக்கில் போயிடுச்சு. அது ஓடாடா கட்டை வந்து உழுது. ஹாட் பேக்கில் ஒன்று இப்போ சேர்ந்துருக்கு. இப்போ ரெண்டாவது செய்கிறாங்க. அதில் தண்ணி போட்டு கொஞ்சம் அலசிடணும், ஏன்னா ஒட்டிக்கும் அது. பார்த்தியா எடுக்கிறாங்க பார்த்தியா, எடுத்து அதில் போடணும். போட்டுட்டு அங்கே பாருங்க, அதை ரவுண்ட் ரவுண்டாக செய்வாங்க. பார்த்தியா எத்தனை பாம் பண்ணியிருப்பாங்க நூத்தம்மா. ஆனால் போலீஸில் மாட்டவே இல்லை. பாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஏறக்குறைய அவங்க 50 வருஷம் பாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தியா, அதை லைட்டாக தண்ணியில் அலசணும். இது முடிஞ்ச உடனே மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். அதையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். களியும் மட்டன் குழம்பும் இந்த உலகத்தில் அமுதம் கூட ஒன்றும் அடிக்க முடியாது. அமுத என்ன ஃபுட்டு அது? வானகத்திலிருந்து வர்ற ஃபுட்டு கூட களியும் மட்டன் குழம்புக்கு முன்னாடி நிற்க முடியாது. 3 பாம் செஞ்சுட்டாங்க பார்த்தியா. அவங்க எக்ஸ்பர்ட், நம்மெல்லாம் செய்ய முடியாது. அதை அதுக்கு ட்ரைனிங் இருந்தால் தான் செய்ய முடியும். மட மட மடன்னு.
வெளிநாட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் கற்றுக்கிட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல புத்தி வரும். எங்கே சாப்பிட்றாங்க கறியும் அதையும் சாப்பிட்டுக்கிட்டு பார்த்தியா 4 முத்தை ரெடி பண்ணிட்டாங்க. ஹாட் பேக்குக்குள்ளே போயிடுச்சு. இப்போ அதை மூடிடுவாங்க. பார்த்தியா, அப்படியே சூப்பராக அது ஹாட்டாக இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு அது தாங்கும். அது நாங்கள் அப்புறம் மட்டன் குழம்பு செஞ்சு பட ஓப்பன் பண்ணி சாப்பிட்டா சூடாக இருக்கும். ஒன்று ரெடி. நீங்களும் வீட்டில் போய் வாங்கி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சந்தோஷமாக நீங்கள் சாப்பிட்லாம். பிள்ளைங்கள்லாம் அருமையாக இருக்கும். உங்களுக்கு நூத்தம்மா கிட்ட நான் சொல்லி இதை செய்ய சொல்கிறேன். அந்த அதாவது ராகி ரொட்டி சொல்கிறது, முருங்கைக்கீரை போட்டு, அதெல்லாம் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன்.